இப்ப நாம பார்க்கக்கூடிய இந்த காணொளியில இங்க ஒரு முக்கோணம் இருக்குது. இதுல ஏசி மற்றும் பிசியோட நீளங்கள் சமமாய் இருக்குது. இப்படி இருந்தாலே இது ஒரு இரு சமபக்க முக்கோணம் இல்லையா? ஆங்கிலத்துல சொல்லணும் அப்படின்னா ஐசோசெலஸ் ட்ரையாங்கிள்னு சொல்லுவாங்க. இப்ப நாம இதோ இங்க ஒரு கோட்டை வரைவோம். இந்த கோடு தான் சிடி. இப்போ கோடு சிடி மற்றும் ஏபி இது ரெண்டும் இணையா இருக்குது. அதே மாதிரி இதோ இங்க நமக்கு ரெண்டு கோணங்கள் இருக்குது. இதை நாம எக்ஸ் அப்படின்னு வச்சுக்குவோம். இப்ப நாம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த கணக்குல நாம எக்ஸோட மதிப்பை தான் கண்டுபிடிக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிடி ஆனது ஏபிக்கு இணையா இருக்குது. இந்த சிடியை நான் இன்னும் கொஞ்சம் நீளமா வரைகிறேன். இது உங்களோட புரிதலுக்கு தான். அப்படி பார்த்தா சிபி குறுக்கு வெட்டியா இருக்கும். இந்த சிபி ஆனது குறுக்கு வெட்டியா இருக்கும். அதே மாதிரி இந்த ஏபி கோட்டை கூட நான் கொஞ்சம் நீளமா வரைஞ்சிக்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னா சிபி அப்படிங்கிறது சிடி மற்றும் ஏபியோட கோட்டுக்கு குறுக்கு வெட்டியா இருக்கும். இந்த குறுக்கு வெட்டி அப்படிங்கிறத ஆங்கிலத்துல டிரான்ஸ்வர்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப கோணம் சிடிபி சமம் எக்ஸ் கூட்டல் பத்து அப்படின்னா இதோ இந்த கோணம் சிடிபியும் ஒத்த கோணம் தானே, அப்போ இதுவும் எக்ஸ் கூட்டல் பத்து தான். இப்போ இது எக்ஸ் கூட்டல் பத்துனா இதோட உள்கோணமான இதுவும் எக்ஸ் கூட்டல் பத்து தான். அதாவது கோணம் டிசிபி மற்றும் கோணம் சிபிஏ இது ரெண்டுமே ஒன்று விட்ட உள்கோணம் இல்லையா? அதனால தான் இது ரெண்டும் சமம். இப்போ கோணம் டிசிபி சமம் கோணம் சிபிஏ இது சமம் எக்ஸ் கூட்டல் பத்து. இது இரு சம கோணம் அப்படிங்கறதுனால தான். அப்புறம் கோணம் சிபிஏ சமம் கோணம் சிஏபி ஆ இருக்கும். இப்போ நாம ஒரு முக்கோணத்தோட மூன்று பக்க மதிப்புகளையும் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இந்த மூணு பக்கத்தையும் கூட்டினா நமக்கு நூற்று எண்பதுன்னு வரணும். இப்போ இத கூட்டலாம். முதல்ல ரெண்டு எக்ஸ் கூட்டல் எக்ஸ் கூட்டல் பத்து கூட்டல் எக்ஸ் கூட்டல் பத்து சமம் நூற்று எண்பது. இப்போ நாம எக்ஸ்கள் எல்லாத்தையும் கூட்டுவோம். இங்க ரெண்டு எக்ஸ் இருக்கு, அப்புறம் இங்க ஒரு எக்ஸ் இருக்கு, கடைசியா இங்க ஒரு எக்ஸ் இருக்கு. ரெண்டு மூணு நாலு எக்ஸ்ன்னு அது மாறுது. அப்புறமா இங்க ஒரு பத்து, இங்க ஒரு பத்து, இது ரெண்டும் சேர்த்தா இருபது. அப்படின்னா நாலு எக்ஸ் கூட்டல் இருபது சமம் நூற்று எண்பது.
இப்ப நாம இந்த சமன்பாட்டை சுருக்க சமன்பாட்டோட ரெண்டு பக்கமும் இருபதை கழிக்க போறோம். அப்படி கழிச்சோம் அப்படின்னா நாலு எக்ஸ் சமம் நூற்றி அறுபது. அப்படின்னா எக்ஸ் சமம் நூற்றி அறுபது வகுத்தல் நாலுங்கிறது நமக்கு நாற்பதுங்கிற விடைய கொடுக்குது. இப்போ எக்ஸ் சமம் நாற்பது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டதுனால இந்த எக்ஸோட மதிப்பை இந்த முக்கோணத்துல இருக்கக்கூடிய கோணத்துல பிரதியிட்டு இதோட மதிப்பு என்னன்னு கண்டுபிடிக்கலாம். இப்ப மேல இருக்கிற இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா எக்ஸ் கூட்டல் பத்துன்னு இருக்கு. இங்க எக்ஸுக்கு பதிலா நாம நாற்பதை பிரதியிடணும். நாற்பது கூட்டல் பத்துங்கிறது ஐம்பது இல்லையா? அப்புறமா இதோ இங்க பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ரெண்டு எக்ஸ்ன்னு இருக்குது. இந்த ரெண்டு எக்ஸ் அப்படிங்கிறத நாம எப்படி செய்யலாம் அப்படின்னா எக்ஸோட மதிப்பு நாற்பதை எக்ஸுக்கு பிரதியிடுறோம். அப்போ ரெண்டு பெருக்கல் நாற்பது அப்படிங்கிறது எண்பது பாகைகளா மாறுது. அதுக்கப்புறமா இதோ இங்க கீழே இருக்கக்கூடிய எக்ஸ் கூட்டல் பத்து, எக்ஸுங்கிறது நாற்பது கூட்டல் பத்துங்கிறது ஐம்பது. இதோ இந்த கோணமும் எக்ஸ் கூட்டல் பத்து அப்படின்னா ஐம்பது. அப்படி பார்த்தா இங்க ஒரு ஐம்பது, இங்க ஒரு ஐம்பது, மேல ஒரு எண்பது. அப்படின்னா இது மூணுத்தையும் நாம கூட்டும்போது நமக்கு மொத்தமா நூற்று எண்பதுன்னு கிடைச்சிடுது.